கனமழை முன்னெச்சரிக்கை எடுக்க உத்தரவு. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக டிசம்பர் 11 முதல் 13ஆம் தேதி வரை தமிழகத்தில் கனமழை பெய்யும் என IMD தெரிவித்துள்ளது. மேலும் பல மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அடுத்த 4 நாட்களுக்கு மழையால் மக்களுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாத வகையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் தமிழக அரசு கடிதம் எழுதியுள்ளது. திருப்பூரில் பெண்ணுக்கு கத்திக்குத்து. திருப்பூரைச் சேர்ந்தவர் சரண்யா, 20. இவர் இன்று காலை தனது தாயார் வீட்டிற்கு செல்வதற்காக திருப்பூர் அவினாஷி சாலையிலிருந்து பெருமாநல்லூர் சாலைக்கு தனது மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டுள்ளார். அப்போது 60 அடி சாலையில் சென்று கொண்டிருந்த போது பின்னால் மோட்டார் சைக்கிளில் ஹெல்மெட் அணிந்து வந்த இரண்டு நபர்கள் சரண்யாவை கத்தியால் தாக்கிவிட்டு சென்றனர். இதுகுறித்த சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. ஆதவ் அர்ஜுனாவை நீக்கியது ஏன்? திருமா விளக்கம். கட்சியின் நன்மதிப்பை பாதிக்கும் வகையில் செயல்பட்டதால் ஆதவ் அர்ஜுனா நீக்கப்பட்டதாக திருமாவளவன் விளக்கமளித்துள்ளார். நூல் வெளியீட்டு விழாவில் அரசியல் பேச வேண்டாம் என்றும் அம்பேத்கர் பற்றி மட்டும் பேசும்படி அவரிடம் பலமுறை அறிவுறுத்தியும் அதனை மீறிவிட்டதாக குற்றஞ்சாட்டியுள்ளார். மேலும் இவ்விவகாரத்தில் திமுகவிடம் இருந்து தங்களுக்கு எந்தவித நெருக்கடியும் வரவில்லை என திட்டவட்டமாக கூறியுள்ளார். வெடி விபத்தில் 3 பேர் உடல் சிதறி பலி. மேற்கு வங்கத்தின் முர்ஷிதாபாத் அருகே நிகழ்ந்த வெடி விபத்தில் 3 பேர் உடல் சிதறி உயிரிழந்தனர். படுகாயமடைந்த பலர் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நிகழ்விடத்தில் மோப்ப நாய்களுடன் வந்த போலீசார் விசாரித்ததில் சட்டவிரோதமாக நாட்டு வெடிகுண்டு தயாரித்தபோது தவறுதலாக வெடித்துச் சிதறியது தெரியவந்துள்ளது.